பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு எந்த இடத்துல பீரோ வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல.
ஆமா. ம்.
தெரிஞ்சாலுமே அதில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
வடக்கு பார்த்து வைக்கலாமா, இல்லை கிழக்கு பார்த்து வைக்கணுமா அப்படின்னு சொல்லி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போது இதில் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தென்மேற்கில் வச்சா பீரோ வச்சாலே போதும், இல்லை பணம் பெட்டகம் வைத்தால் போதும், பணம் கொட்டி கிடக்கும் அப்படிங்கிறாங்க.
தென். ஆமா.
அது அப்படி இல்லை.
ம்ஹ்ம்.
தென்மேற்கு மூலையில் பீரோ வைக்கக்கூடாது.
ஓ!
தென்மேற்கு மூலை பகுதியிலிருந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி கிழக்கு தள்ளி வைக்கணும்.
ஆ. ஓ!
அப்படி இல்லைன்னா தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு மூன்று அடி வடக்கு தள்ளி கிழக்கு முகமாக பார்த்து வைக்கணும்.
ஓ!
அப்போ தான் அந்த இடத்துல பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
தென்மேற்கு மூலை சார்ந்து வடகிழக்குலேருந்து நேராக தென்மேற்கு மூலை பார்க்கக்கூடிய அந்த மூலை வட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பணம் செலவு அதிகமாக வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
இல்லை ஏதாவது ஒரு காரணங்களுக்காக அந்த பணம் அந்த வீட்டை விட்டு வெளியேறிட்டே இருக்கும்.
ம்.
அதனால் இந்த பீரோ வைக்கிறதுல ரொம்ப கவனமாக வைங்க.
ம்.
வீட்டினுடைய தென்மேற்கு திசையில் இருந்து ஒரு இரண்டடி தள்ளி வடக்கு பார்த்து வைக்கலாம், அல்லது வடக்கு திசையில் கிழக்கு பார்த்து வைக்கிறது சிறப்பு.
சரி.